மக்கள், இன்றைக்கி நம்ம வந்து என்ன ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா, அதாவது வெளிநாட்டு பறவைகள் நான் வீட்டில் வளர்க்குறேன், வெளிநாட்டு அனிமல் நான் வீட்டில் வளர்க்குறேன், அதுக்கு என்கிட்ட licence கிடையாது. licence நான் வந்து நான் வாங்குறதுக்கு எந்த வெப்சைட்டில் நான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம அது என்ன வெப்சைட் உள்ளே போய் நம்ம லாகின் பண்ணணும், நம்ம லாகின் பண்ணி உள்ளே போய் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன ப்ரூஃப்லாம் நம்ம சப்மிட் பண்ணணும், அதை பற்றி நீங்கள் ஜஸ்ட் ஃபார் ஒரு ஃபுல் ரிவ்யூ வீடியோ மக்களை, சரிங்களா? இப்போ நான் அப்படி தான் மக்களை பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து கரெக்டான எனக்கு வந்து licence வந்துச்சு. அதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்ல வரேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு முன்னால் நான் அதை எப்படி நான் வந்து தெரிஞ்சுட்டேன்னா, தமிழ்நாடு கூகுளில் போய் தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு நான் வந்து சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணதுக்கப்புறம் அது உள்ளே போனதுக்கப்புறம் அந்த வெப்சைட், அதாவது தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அதை வந்து கூகுளில் சர்ச் பண்ணதுக்கப்புறம் அதை உள்ள டச் பண்ண மக்களை டச் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஃபோன் நம்பர் இருந்துச்சு. அந்த ஆறு ஃபோன் நம்பரையும் நான் ஃபோன் அடித்து கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நம்பருக்கு ஃபோன் அடித்த நம்பர் வந்து not reachable வந்துச்சு. மூணாவது நம்பருக்கு நான் ஃபோன் அடித்து கேட்டேன். நான் அவங்கள்ட்ட இந்த மாதிரி பேசினேன், சார் என்கிட்ட இந்த மாதிரி ஒரு பறவை இருக்குது, இந்த பறவையை நான் வந்து எப்படி நான் வந்து நான் வந்து licence வாங்கணும், இதுக்கு நான் ஏதாச்சும் நான் அமௌண்ட்டு பே பண்ணணுமா, இல்லைன்னா நான் நேரடியாக வந்து பே பண்ணணுமா, இது பே பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வெப்சைட் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க வந்து அவங்க தகுந்த மாதிரி எனக்கு அவங்க ரீப்ளே பண்ணி எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஆமாப்பா, நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் இதுக்கு வந்து வீட்டில் வளர்க்காதீங்க, வளர்க்குறதுக்கு முன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து licence வாங்கணும், அதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு முறைப்படி நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், அப்படியா சார், அதுக்கு என்ன வெப்சைட்னு கேட்டேன். நான் வந்து டேரெக்டாக நான் வரணுமா அப்படின்னு கேட்டேன். அதாவது தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து சென்னையில் தான் பிரான்ச் இருக்குது. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், சார் அப்போ நான் நேரடியாக தான் சென்னைக்கு வரணுமான்னு கேட்டேன். என் வீடு வந்து thoothukudi_la இருக்குது, நான் நேரடியாக சென்னைக்கு வரணுமா அவங்கள்ட்ட கேட்டேன். நான் அவங்க சொன்னாங்க, இல்லை அப்போ நீ அங்கே வர வேண்டாம், நீ வீட்டிலேருந்தே பதிவு பண்ணலாம். அதாவது அந்த வெப்சைட் பேர் வந்து Parivesh Parivesh two point zero, அதில் போய் நீங்கள் பதிவு பண்ணுங்கப்பா அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. திரும்பி நான் உள்ளே போய் சர்ச் பண்ணி அந்த Parivesh two point zero உள்ளே போய் பார்க்க முடிச்சல அவங்க சொன்ன மாதிரி அதில் வந்து ஒரு எட்டு கேட்டகரி, ஒரு ஏழு கேட்டகரியில் இருந்துச்சு. அந்த ஏழு கேட்டகரியில் அது எக்ஸாட்டிக் பிளேசஸ் அதில் ஒன்று இருக்கும். அதை டச் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் தான் ஓ நம்ம இப்படி தான் பதிவு பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிட்ட மக்களே. அதனால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பறவை, அதாவது வெளிநாட்டு பறவைகள் நீங்கள் வாங்க போகிறீங்க, இல்லைன்னா நீங்கள் அவசரப்பட்டு ஒரு வெளிநாட்டு பறவையோ வெளிநாட்டு வந்து ஒரு அனிமல் நீங்கள் அவசரப்பட்டு வாங்கிட்டீங்க, வாங்கினதுக்கப்புறம் அதை நம்ம எப்படி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அதை பற்றி இன்றைக்கி ஒரு ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களும் பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணி licence வாங்க நான் சொல்ல வரேன், சரிங்களா? பதிவு பண்ணாமல் அசால்ட்டாக இருக்காதீங்க. என்கிட்ட ஒரு என்கிட்ட ஒரு பறவை தான் இருக்குது ப்ரோ, நான் அது கண்டிப்பாக நான் வந்து பதிவு பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். நீங்கள் ஒரு பறவை வளர்த்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் பத்து வெளிநாட்டு பறவை வளர்த்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் ஒரு வெளிநாட்டு அனிமல் எதுனாலும் சரி, எதுனாலும் இருக்கலாம், எது வளர்த்தாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து licence வாங்குங்க. வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் தைரியமாக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்ல வரேன். அது ஒன்று இருந்தாலும் சரி, பத்து இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதுக்கு வந்து நம்ம வந்து licence வாங்கி தான் ஆகணும். வாங்காம விட்டிங்கன்னா அதனால் பின் விளைவுகள் என்னென்னு உங்களுக்கே தெரியும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. சரி ரைட்டு. இப்போ இந்த வெப்சைட் நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம வந்து இதை வந்து எப்படி நம்ம உள்ளே போகிறது மட்டும் பார்ப்போம். இப்போ வந்து இந்த Parivesh P R I V I E S H Parivesh two point zero இதை நம்ம வந்து கூகுளில் சர்ச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்க மக்கள் இந்த கின்சாட் இருக்குல்ல, இதில் வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து ஜிமெயில் ஐடி கேட்கும். நம்ம வந்து எந்த ஜிமெயில் ஐடி, அதாவது நம்ம ரெகுலராக நம்ம என்ன ஜிமெயில் ஐடி கொடுக்கோமோ அந்த ஜிமெயில் ஐடி தான் மக்களுக்கு கொடுக்கணும். அந்த ஜிமெயில் ஐடி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய ஜிமெயில் ஐடிக்கு ஒரு ஒரு ஆறு ஓடிபி வரும். அந்த ஆறு ஓடிபியை சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அதே ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட்டர் ஆகி ஒரு ஆறு பாஸ்வேர்டு மட்டும் அதே சேவ் ஆகி காட்டும். நம்ம அதை அப்படியே நோட்டில் காப்பி பண்ணி நம்ம சேவ் பண்ணி பத்திரமா வச்சுருக்கோம். எதுக்குன்னா சொல்ல வரேன்னா, திரும்பி நீங்கள் வருங்காலத்தில் இந்த மாதிரி நான் திரும்பி நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பாஸ்வேர்டு நம்ம உள்ளே போய் நம்ம பதிவு பண்ணால் தான் அதுக்கு உள்ளேயே போகும். இந்த பாஸ்வேர்டு வந்து வேலிடிட்டி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதே ரினியூ பண்ணி திரும்பி அதே மாதிரி தான் நம்ம ரெகுலராக கொடுக்குற அந்த ஜிமெயில் ஐடி கொடுத்து திரும்பி அதே மாதிரி ஓடிபி சப்மிட் பண்ணி திரும்பி அதே மாதிரி, அதாவது தொண்ணூறு நாள் கழித்து திரும்பி அதே பாஸ்வேர்டு நம்ம வந்து அதே கேட்கும். சரிங்களா? அதனால் அந்த பாஸ்வேர்டை அதை சேவ் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. அதுக்கு நம்மளுடைய ஜிமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்க வேண்டாம். நம்ம வந்து அதாவது பர்மிஷன் உள்ளே போனதுக்கப்புறம் நம்மளோட ஜிமெயில் ஐடி கொடுத்தா மட்டும் போதும், பாஸ்வேர்டு கொடுக்கவே வேண்டாம். அதே ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆகி அதே ஒரு சேவாக ஒரு ஆறு பாஸ்வேர்டு காட்டும். நம்ம அதை நோட்டில் சேவ் பண்ணி வைக்கணும். வச்சதுக்கப்புறம் அது உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு மூணு டிக் மார்க் இருக்கும் மக்கள். இந்த மூணு டிக் மார்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் Parivesh one point zero, Parivesh two point zero அப்படின்னு இருக்கும். பரிவேஷ் ஒன் பாயிண்ட் ஜீரோங்கிறது வந்து அது வந்து பழைய வெப்சைட், நம்ம அதில் பதிவு பண்ண வேண்டாம். இப்போ வந்து நம்ம வந்து ரீசெண்டாக, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சி நம்ம இதில் நம்ம வந்து இப்போ பதிவு பண்ண போகிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் பரிவேஷ் டூ பாயிண்ட் ஜீரோ நம்ம இதில் தான் வந்து நம்ம பதிவு பண்ண போகிறோம். அதாவது பரிவேஷ் ஒன் பாயிண்ட் ஜீரோங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட மூணு வருஷம் மூணு வருஷம் அது வந்து பழைய இது, அதாவது பழைய வெப்சைட், அதில் பதிவு பண்ண வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு இது வந்து இப்போ உள்ள வெர்ஷன். நம்ம இதில் தான் நம்ம வந்து இப்போ நம்ம பதிவு பண்ண போகிறோம். இது வந்து எப்போ முடியும்னா, இது வந்து ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடந்துட்டு இருக்கா, இன்னும் பிப்ரவரி மாதம் முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இந்த வெப்சைட் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வந்து பரிவேஷ் த்ரீ பாயிண்ட் ஜீரோ இல்லைன்னா பரிவேஷ் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு வரலாம், சொல்ல முடியாது, எப்போனாலும் வரலாம். அதனால் நம்ம வந்து இப்போ பரிவேஷ் டூ பாயிண்ட் ஜீரோவில் நம்ம வந்து பதிவு பண்ண போகிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதம் இது வந்து முடிஞ்சிடும். அதனால் நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம அது உள்ளே போனதுக்கப்புறம் Parivesh one point zero, Parivesh two point zero இருக்கா, நம்ம வந்து டூ பாயிண்ட் ஜீரோ டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக கேட்கும் மக்களே. ஒரு ஆறு, அதாவது ஒரு ஏழு கேட்டகரியில் காட்டும். அந்த ஏழு கேட்டகரியில் நம்ம வந்து எ எதை நம்ம சூஸ் பண்ணணும்னா எக்ஸாட்டிக் பேசஸ் இந்த இருக்கா, இந்த இருக்கிற மக்களை தான் டச் பண்ணணும். இதை வந்து உள்ளே போனதுக்கப்புறம் இதில் வந்து இந்த எக்ஸாட்டிக் பேசஸ் அப்படின்னா தமிழ் என்ன அர்த்தம்னா அயல்நாட்டு விபரம், அதாவது அயல்நாட்டுள்ள விபரத்தை நான் இதில் வந்து சப்மிட் பண்ணுறேன், அரசாங்கத்துக்கு நான் வந்து சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு அர்த்தம். அதாவது அயல்நாட்டுனா இப்போ வந்து எக்ஸாட்டிக், இப்போ வந்து இருக்கா இஎக்ஸ்ஓ டிஐசி எக்ஸாட்டிக் பேசஸ், அதாவது நீங்கள் வந்து ஒரு பிட் மார்க், அதாவது பிட் ஷாப்புக்கு நீங்கள் போங்க, மேலே போர்டில் போட்டிருக்கோம் எக்ஸாட்டிக், அதாவது அவங்க கடையில் அந்த போர்டு போட்டிருப்பாங்க எக்ஸாட்டிக். எக்ஸாட்டிக்ங்கிறது வந்து தமிழில் வந்து அயல்நாட்டு, அதாவது வெளிநாட்டு வெளிநாட்டு பறவைகள், வெளிநாட்டு விலங்குகள் ஏன் அதாவது கடையில் இருக்குது அப்படின்னு அது அர்த்தம். அதாவது அந்த போர்டில் போட்டிருப்பாங்க, நீ பார்த்து தெரியும். அந்த பெரிய அந்த பிட் மார்க்கெட்டு, பிட் ஷாப்பு, அந்த போர்டில் போட்டால் உங்களுக்கு தெரியும். Exotic pet available, exotic animal available, exotic ஏதாச்சும் ஒன்று போட்டிருப்பாங்க. அதுதான் அதுதான் சொல்ல வரேன், சரிங்களா? எக்ஸாட்டிக் பேசஸ்ங்கிறது வந்து இதில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கேட்டகரியில் இருக்குது. நம்ம வந்து இப்போ என்ன எடுக்க போகிறோம்னா, ஏன்ட்டு இருக்கிறது வந்து வெளிநாட்டு அனிமல் பற்றி சம்மந்தமான நான் வந்து தகவல் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அதாவது எக்ஸாட்டிக் பேசஸ் அதில் வந்து நான் வந்து டச் பண்ணதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் என்கிட்ட இந்த பறவை இருக்குது, என்கிட்ட இந்த அனிமல் இருக்குது, நான் வந்து இதை வந்து சப்மிட் பண்ணி நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம வந்து அதை அரசாங்கத்துக்கு நம்ம வந்து தெரியப்படுத்தணும். இது வந்து நான் யார்ட்டையும் சொல்ல போகிறது கிடையாது. என்னோட தனிப்பட்ட முறையில் நான் வந்து இப்போ பதிவு பண்ணுறேன். அதாவது இது வந்து என்னோட உரிமையை வந்து நான் இப்போ என்கிட்ட வீட்டில் ஒரு பொருள் இருக்குது, வெளிநாட்டு பறவை இருக்குது, அதை வந்து நான் வந்து ப்ரூவ் பண்ணுறேன், நான் வந்து தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு அர்த்தம். அந்த எக்ஸாட்டிக் பேஸை டச் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து நம்மளுடைய மொபைல் நம்பர் கேட்கும். அதாவது ஆதார் கார்டு என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் நம்பர் தான் மக்கள் கொடுக்கணும். வேறு எந்த மொபைல் நம்பருமே கொடுத்துட்டே கொடுத்துறாதீங்க. அது உள்ளே போனதுக்கப்புறம் நம்மளுடைய வீட்டு அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டு என்ன நம்பர் இருக்கோ அதே நம்பர் தான் மக்களுக்கு கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய பின்கோடு, நம்மளோட ஏரியா, நம்ம என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம், அது எல்லாமே திரும்பி ஒரு டைம் கேட்கும். கேட்டதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் நம்மளுடைய பறவை, அதாவது இப்போ நான் எக்ஸாம்பிள் என்கிட்ட வந்து கிரே பேரட் இருக்குது. அந்த கிரே பேரட் வந்து அது வந்து எத்தனை மாதம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு அதில் கேட்கும். என்கிட்ட உள்ளதை வந்து டூ மந்த் பேபி அப்படின்னு நான் சப்மிட் பண்ணுவேன். இல்லைன்னா அது வந்து பெரிய சைஸில் இருக்குது, நம்ம எதனாலும் சொல்லணும். அதாவது நம்மகிட்ட என்ன பறவை இருக்கோ அந்த பறவையை வந்து நம்ம லைவாக நம்ம வந்து டைப்பிங் பண்ணணும். அதாவது என்கிட்ட உள்ளது பெரிய பெரிய அதாவது பெரிய கிரே பேரட் என்கிட்ட இருக்குது, நம்ம வந்து டைப்பிங் பண்ணணும். டைப்பிங் பண்ணதுக்கப்புறம் இது வந்து ஆனா பொண்ணான்னு கேட்கும். என்கிட்ட உள்ளது மேல் அப்படின்னு நான் சொல்லுவேன். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அது கீழே இன்னொன்று கேட்கும், ஆப்ஷன் கேட்கும். இது வந்து இது வந்து எத்தனை வயசு அப்படின்னு கேட்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு three month baby, four month baby அப்படின்னு நம்ம அதில் வந்து சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ, அந்த பறவையை நம்ம லைவாக ஃபோட்டோ எடுத்து அப்படியே அதில் வந்து நம்ம வந்து அப்லோடு பண்ணணும். அப்லோடு பண்ணதுக்கப்புறம் அதில் நேம் கேட்கும். இந்த பறவையோடைய நேம் என்னென்னு கேட்கும். இந்த பறவை, அதாவது இந்த பறவையோடைய சயின்டிஃபிக் நேம். இப்போ என்னோட பறவை வந்து கிரே, ஆப்பிரிக்கன் கிரே பேரட். அதுக்கப்புறம் இதோடைய சயின்டிஃபிக் நேம்னு கேட்கும். நம்ம அதே நம்ம டைப்பிங் பண்ணணும். டைப்பிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்படி கீழே வந்தீங்கன்னா ஒரு பதினெட்டு டிஜிட் நம்பர் கேட்கும். அந்த பதினெட்டு டிஜிட் நம்பர் என்ன நம்பர்னா, அதாவது நம்ம வந்து ஆயிரம் ரூபா நம்ம வந்து ஆயிரம் ரூபா பே பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போவோம் மக்களே. அதுக்கு நம்ம அந்த ஆயிரம் எப்படி பே பண்ணணும்னா, கிரிப்ஸு, அதாவது இந்த இருக்கா பார்த்தீங்களா, G R I P S H grips V two point zero. நம்ம இதில் தான் இந்த வந்து ஆயிரரூவா பே பண்ணணும். இந்த ஆயிரரூவா பே பண்ணால் மட்டும்தான் அந்த பதினெட்டு டிஜிட் நம்பரை நம்ம இதில் காப்பி பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போவோம். இப்போ இப்போ இந்த சொன்னோம்னா மக்கள், இந்த பர்வீஸ், இந்த பர்வீஸில் வந்து நம்மளுடைய பேர், வீட்டு அட்ரஸ்ஸு, நம்மளுடைய பறவை வந்து நம்ம சப்மிட் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் அது மேலே வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்னு ஒரு பத்து டிஜிட்டல் நம்பர் இருக்கும். அந்த பத்து டிஜிட்டல் நம்பர் எப்படி இருக்கும்னா, இப்போ வந்து நம்ம பரிவேஷம் உள்ளே போனோம், நம்மளோட ஜிமெயில் கொடுத்து உள்ளே போயாச்சு, நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். என்கிட்ட என்ன பறவை இருக்குது, எங்கள் வீடு இந்த வீட்டில் இருக்கோம், நாங்கள் இந்த தெருவில் இருக்கோம், இந்த ஏரியா தமிழ்நாடு, இந்த ஊரில் இருக்கோம், என்னோடய மொபைல் நம்பர், ஆதார் கார்டு எல்லாமே நம்ம சப்மிட் பண்ணியாச்சு. மேலே வந்து ஒரு பத்து நம்பர் இருக்கும், பத்து டிஜிட்டல் நம்பர் நம்ம வச்சுக்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இங்கிலீஷ் வேர்டில் ஒரு அஞ்சு இங்கிலீஷ் வேர்டில் டைப்பிங் பண்ணியிருக்கோம், மீதி அஞ்சுமே நம்பர் வேர்டில் டைப்பிங் பண்ணியிருக்கோம். அதை அப்படியே காப்பி பண்ணி திரும்பி நம்ம இதுக்கு இந்த கிரிப்ஸில் வரணும். கிரிப்ஸில் போய் நம்ம நம்ம அதாவது பரிவிஷம் நம்ம எப்படி நம்ம வந்து நம்ம ஜிமெயில் கொடுத்து நம்ம நம்ம உள்ளே போய் நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோமோ அதே மாதிரி இந்த கிரிப்ஸில் வந்து நம்மளுடைய ஆதார் கார்டு உள்ள என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை உள்ளே கொடுக்கணும். இப்போ பாருங்கள், கூகுள் இருக்கா, அந்த கூகுளை சர்ச் பண்ணுங்கள். இப்போ கிரிப்ஸு இருக்கா, கிரிப்ஸை வந்து டைப்பிங் பண்ணுங்கள். டைப்பிங் பண்ணதுக்கப்புறம் அது உள்ளே டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கா மக்கள் இந்த ப ப கிரிப்ஸு கவர்மெண்ட் அப்ளிகேஷன் ஒன்று இருக்கா, அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய ஆதார் கார்டு ஒரு மொபைல் நம்பர் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் அது உள்ளே போனதுக்கப்புறம் அதே மாதிரி தான் நம்ம ஆதார் கார்டு நம்பர் கொடுத்தது ஆதார் கார்டு நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய நார்மல் எஸ்எம்எஸ்ஸுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி அப்படியே வந்து சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அதே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆறு டிஜிட்டல் நம்பர் பாஸ்வேர்டை சேவ் பண்ணி காட்டிடும். நம்ம அதையும் நோட்டில் பத்திரமா சேவ் பண்ணி வைக்கணும். இந்த ஆறு டிஜிட்டல் பாஸ்வேர்டுமே அதே மாதிரி தான் ஒரு தொண்ணூறு நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக அதுவும் அப்படியே நம்ம நெக்ஸ்ட் நம்ம வந்து நியூ பாஸ்வேர்டு நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது தொண்ணூறு நாள் கழிச்சது அப்புறம் தான் நம்ம நியூ பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த பாஸ்வேர்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அது உள்ளே போயாச்சு. அந்த கிரிப்ஸுக்குள்ளே உள்ளே போனதுக்கப்புறம் அதில் அதை வந்து காட்டும். நம்ம இதை எப்படி நம்ம இந்த பரிவிசை நம்ம எப்படி நம்ம வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தோமோ இதில் வந்து எப்படி கேட்கும்னா, நம்மளுடைய பே பண்ண போகிறோம், நான் அரசாங்கத்துக்கு வந்து ஆயிரம் பே பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து நம்ம வந்து தெரியப்படுத்துறதுக்காண்டி அது இருக்கும். இந்த ஆயிரம் எப்படி தெரியப்படுத்த நம்ம இருக்கும்னா, நம்ம இந்த பரிவிசில் வந்து நம்ம எல்லாம் சப்மிட் பண்ணியாச்சு. நான் சொன்னோம்னா அந்த கீழே பதினெட்டு டிஜிட் நம்பர் நம்ம காப்பி பண்ணணுங்கிறது, அந்த காப்பி பண்ணுறதுக்கு முன்னால் அதில் வந்து கேட்கும், நீங்கள் ஆயிரம் ரூபா பே பண்ணுங்க அப்படின்னு அதிலே காட்டும். அதனால தான் கண்டிப்பாக நம்ம நம்ம ஆயிரம் நம்ம பே பண்ணணும். பே பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம வந்து பதிவு பண்ண முடியும். பே பண்ணாமல் பதிவு பண்ணால் அதை கண்டிப்பாக அது வந்து பதிவு பண்ணவே முடியாது மக்களே. அதனால் ஆயிரரூவா அந்த பதினெட்டு டிஜிட் நம்பர் கீழே அதில் போட்டிருக்கோம், ஆயிரரூவா பே பண்ணுங்க அப்படிங்கிற போட்டிருக்கோம். அதில் வந்து நம்ம ஆயிரம் பே பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு, அதாவது நெக்ஸ்ட்டு பேராகிராஃபுக்கு போவோம். அதனால் இப்போ அந்த இதில் வந்து அந்த கிரிப்ஸ் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த பேயின்னு ஒன்று, அதாவது பே நவுன்னு இருக்கும். அதை டச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். என்னோடய பேர், என்னோடய ஆதார் கார்டு நம்பர் எல்லாமே கேட்கும். நம்ம எல்லாமே சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எதில் பே பண்ண போகிறீங்கன்னு அது அது கேட்கும். அந்த வெப்சைட்டில் கேட்கும். நான் வந்து அக்கௌண்ட் நம்பர் நான் அக்கௌண்ட் நம்பரில் பே பண்ணலாம், இல்லைனா ஜிபே ஃபோன்பே பே பண்ணலாம், இல்லைனா ஸ்கேனிங்கில் இருக்கும், ஸ்கேனிங்கில் பே பண்ணலாம். நான் எப்படி பே பண்ணேன்னா ஸ்கேனிங் மூலமாக இதில் வந்து நான் பே பண்ணேன். அந்த ஸ்கேனிங்கை நம்ம ஸ்கேனிங் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆயிரரூவா வந்து பே பண்ணதுக்கப்புறம் எனக்கு உடனே பே ஆயிடுச்சு. இதே இது நான் வந்து ஜிபேல பே பண்ணேன், அது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு, அது பே ஆகவே மாட்டேங்குது, டக்குன்னு உடனே கேன்சல் ஆகிட்டு மக்கள். அதனால் நான் ஸ்கேனிங்லாம் கொடுத்தேன், டக்குன்னு உடனே ஸ்கேனிங் ஆகிட்டு. ஸ்கேனிங் ஆனதுக்கப்புறம் இந்த மேலே இருக்க அந்த மாதிரி ஒன்று காட்டும். அது கீழே வந்து ஒரு பதினெட்டு டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த பதினெட்டு டிஜிட் நம்பரை அப்படியே காப்பி பண்ணுங்க. காப்பி பண்ணி நான் சொன்னோம்ல அந்த இது அந்த பதினெட்டு டிஜிட் நம்பர் சொன்னோம் மக்களே, அதில் வந்து அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போவோம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து நம்மளுடைய ஆதார் கார்டு பிடிஎஃப் ஃபைலில் வந்து இருக்கணும். அதை அப்படியே அதில் வந்து அந்த உள்ளே போனதுக்கப்புறம் கேட்கும் ஆதார் கார்டு சப்மிட் கேட்கும். நம்ம ஆதார் கார்டு அப்படியே உள்ளே போய் நம்ம வந்து அப்லோடு கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் நான் சொன்னோம்ல இந்த இதில் வந்து ஆயிரம் ரூபாய் பே பண்ணியாச்சு. இந்த ஆயிரம் ரூபாய் வந்து சைடில் வந்து ஒரு டவுன்லோடு ஒன்று இருக்கும். அதில் வந்து செல்லான் ஆயிரம் ரூபாய் பே பண்ணதுக்கு செல்லான் அதில் இருக்கும். அந்த அதையும் டவுன்லோடு பண்ணுங்க. டவுன்லோடு பண்ணதுக்கப்புறம் பிடிஎஃப் ஃபைலில் அந்த ஃபைல் இருக்கும். அந்த ஃபைலை அப்படியே டவுன்லோடு பண்ணதுக்கப்புறம் அந்த டவுன்லோடு ஃபைலு இதுலேயும் கேட்கும். நீங்கள் ஆயிரம் ரூபாய் பே பண்ணியிருக்கீங்க, அந்த ஆயிரம் ரூபாய் பே பண்ணதை எங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணுங்கன்னு அதில் கேட்கும். நெக்ஸ்ட் பேராகிராஃபில் கேட்கும். அதையும் நம்ம வந்து இந்த ஆயிரம் ரூபாய் பே பண்ணதை அப்படியே சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் இல்லை லாஸ்ட்டு இன்னொரு பேராகிராஃப் போகிறோம். அதில் வந்து திரும்பி அதேமாதிரி கேட்கும். நம்மளுடைய ஆதார் கார்டு, வீட்டு அட்ரஸ்ஸு, நம்ம எங்கே இருக்கோம் எல்லாமே கேட்கும். கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் போவோம். நெக்ஸ்ட் பேஜ் போனதுக்கப்புறம் நம்மளுடைய ஆதார் கார்டு உள்ள நம்பர் கேட்கும். நம்பர் கேட்டதுக்கப்புறம் நம்மளுடைய மொபைல் நம்பர் கேட்கும். கேட்டதுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்கீங்க, திரும்பி உங்கள் ஆதார் கார்டுக்கு ஒரு ஓடிபி வரும் அப்படின்னு அதில் வந்து கேட்கும். நம்ம ஆதார் கார்டில் என்ன, அதாவது ஆதார் கார்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பருக்கு திரும்பி ஒரு நார்மல் எஸ்எம்எஸ்ல லாஸ்ட்டு ஒரு ஒரு ஓடிபி வரும். அந்த ஆறு ஓடிபி நம்ம சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காட்டும். அதாவது அப்ளிகேஷன் சப்மிட் அப்படின்னு சக்ஸஸ்ஃபுல்னு காட்டும். நம்ம அவ்வளோதான் முடிஞ்ச மக்களே. ஆனால் இந்த பர்வீஸுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப லேகு மக்களே, ரொம்ப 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 ஸ்லோவாகும். அந்த வெப்சைட்டுங்கிறது வந்து ரொம்ப ஸ்லோவாகும். அதனால் நம்ம வந்து பொறுமையாக பார்த்து கவனமாக தான் மக்களை நம்ம வந்து இது வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும். ஏன் சொல்ல வரேன்னா இது வந்து ரொம்ப ஸ்லோவாகும். நம்ம வந்து தமிழ்நாடு கொடுப்போம், தமிழ்நாடு கொடுத்தா வேறு ஏதாவது ஊரை காட்டும், வேறு பின்கோடு நம்ம கொடுக்க முடிச்சல வேறு பின்கோடு காட்டும். நம்ம ஊர் நம்ம பேரை டைப்பிங் பண்ணால் வேறு மாதிரி நேமை காட்டும், ரொம்ப லேக் ஆகும். அதனால் பொறுமையாக இருந்தால் நம்ம வந்து இதை வந்து நம்ம பதிவு பண்ணணும். இது பதிவு பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் என்ன கொஞ்சம் பார்த்து கவனமாக நம்ம பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் வந்து லாஸ்ட்டு வந்து ஒரு பிடிஎஃப் ஃபைல் இருக்கும். அதை நம்ம டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கையில் வந்து ஒரு அந்த டவுன்லோடு எம்பி எம்பிஏ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு எம்பி மூணு எம்பி இருக்கும். அந்த எம்பியில் வந்து ஒரு நாலு பேராகிராஃப் பேப்பர் இருக்கும் மக்களே. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு இருக்கா? இந்த நாலு பேப்பர் நம்ம அந்த பர்வீஸில் போய் என்னுடைய பேர், நான் என்ன பறவை வளர்க்குறேன் அப்படின்னு அதில் வரும். அதில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னு இந்த இருக்கா என்னுடைய பறவையுடைய பேர், நான் இந்த ஊரில் இருக்கேன், இந்த அட்ரஸில் இருக்கேன், என்னோடய ஆதார் கார்டு நம்பர் எல்லாமே அதில் வந்து நம்ம சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நான் சொன்னோம்ல அந்த பர்வீஸில் போய் என்னுடைய ஆதார் கார்டை பிடிஎஃப் ஃபைலில் அதில் வந்து நான் வந்து சப்மிட் பண்ணியிருக்கேன். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அந்த அதுலேயும் அதில் வரும் இந்த இருக்க ஆதார் கார்டு சப்மிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஆயிரரூவா. இந்த கிரிப்ஸ் we point ஜீரோவில் போய் நான் ஆயிரரூவா பே பண்ண முடியல, அதுக்கான அந்த சப்மிட் நான் சொன்னோம்ல மக்களே, அந்த ஆயிரரூவா பே பண்ணி அந்த ஒரு பிடிஎஃப் ஃபைல் இருக்கா, அந்த பிடிஎஃப் ஃபைல் அப்படியே நான் வந்து அந்த டவுன்லோடு, அதாவது பிடிஎஃப் ஃபைலை டவுன்லோடு பண்ணிட்டேன். டவுன்லோடு பண்ணி இதில் சப்மிட் கொடுக்கணும். அந்த பரிவிஸில் போய் சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த அதுக்கு தான் அந்த ஆயிரம் அந்த செல்லான். இது ஆயிரரூவா இருக்கா. திரும்பி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதில் உள்ளே போனதுக்கப்புறம் நான் வந்து ஆயிரரூவா பே பண்ணிட்டேன். என்னோடய ஆதார் கார்டு சப்மிட் பண்ணிட்டேன். என்னோடய பறவை, அதாவது என்னுடைய பறவை என்ன பேர் பறவை, இந்த பறவையோட பேர் கிரே பேரட்டு, என்கிட்ட வந்து மேல் ஒன்றே ஒன்றே இருக்குது அப்படின்லாம் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஆயிரரூவா பே பண்ணியாச்சு. இது எல்லாமே மொத்தமாக காட்டும். ஆயிரரூவா செல்லாம் நீங்கள், அதாவது ஆயிரரூவா நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணியிருக்கீங்க. இந்த இருக்கா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிரிப்ஸ் செல்லான். நம்ம வந்து கிரிப்ஸுங்கிறது வந்து இதெல்லாம் அந்த ஆயிரம் பே பண்ணணும். நம்ம வந்து கிரிப்ஸில் போய் ஆயிரரூவா பே பண்ணிட்டேன். ஆயிரரூவா பே பண்ணதுக்கான செல்லானும் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். அந்த சொன்னோம்னா மக்களை ஒரு அதாவது பரிசில் போய் ஒரு பத்து டிஜிட்டல் நம்பர் சொன்னோம்ல, அந்த பத்து டிஜிட்டல் நம்பர் காப்பி பண்ணி இதில் இதில் அப்படி காட்டும். அந்த பரிவிசில் போய் நான் அதாவது நீ இவ்வளோ பதிவு பண்ணியிருக்கீங்க, அந்த பதிவு பண்ண அந்த பத்து டிஜிட்டல் நம்பரும் இதில் வந்து காட்டும். அந்த ஆயிரரூவா பே பண்ணதுமே இதில் காட்டும். அதான் மொத்தமாக எல்லா டீட்டெயில்ஸும் மொத்தமாக காட்டுது. இவ்வளோதான் மக்களே. மொத்தம் நாலு பிடிஎஃப் ஃபைல் வரும். இதை வந்து நம்ம இப்போதைக்கு நம்மகிட்ட, அதாவது என்கிட்ட இந்த மாதிரி அனிமல் இருக்குது, என்கிட்ட இந்த பறவை இருக்குது, நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் இது பண்ணி கரெக்டாக வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இல்லைன்னா ஒரு மாதம் கழிச்சு, ப அதாவது பதிவு பண்ண தேதியிலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் இல்லைன்னா ஒரு மாதம் கழிச்சு நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் ஆதார் கார்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு நம்மளுக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்காரங்க வந்து ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி சப்மிட் பண்ணியிருக்கீங்க, உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. நம்ம வீடை சொல்லணும். நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம வீடெல்லாம் பார்ப்பாங்க. நம்ம என்ன பறவை வளர்க்குறோம், என்ன அனிமல் வளர்க்குறோம், அது எல்லாமே பார்ப்பாங்க. பார்த்து நம்ம என்கொயரி பண்ணுவாங்க. உன் பேர் என்னப்பா, நீ இந்த வீட்டில் தான் இருக்கியா, இந்த பறவை எப்படி கரெக்டாக வச்சிருக்கியா, எப்படி வளர்த்துருக்க, அதை வந்து துன்புறுத்தாமல் வளர்க்குறியா அப்படின்னு நம்ம வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவாங்க. நம்ம தகுந்த மாதிரி நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இந்த சொன்னோம்ல அந்த நாலு பேப்பர், இந்த நாலு பேப்பர் ஜெராக்ஸுமே அவங்களும் கையில் வச்சுருப்பாங்க, நம்மளும் கையில் வச்சுருப்போம். அவங்க எல்லாம் அப்படி பார்ப்பாங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் நம்ம அதாவது அவங்ககிட்ட வந்து அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு சைன் மாதிரி ஒன்று போட சொல்லுவாங்க. நம்ம சைன் போடணும். போட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்க போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இல்லை ஒரு பத்து நாள் கழித்து அவங்க திரும்பி நம்மளுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி நம்மளுடைய என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கோமோ, அதாவது நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோமோ அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்காரங்க நம்ம அதாவது அவங்க அவங்க ஆஃபீஸ்க்கு வர சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா போஸ்ட், அதாவது கொரியர் மூலமாக நம்மளுக்கு அதாவது நம்ம அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம் மக்களே. அதாவது இதை ஃபுல்லாக நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கொரியரில் ஒன்று வரும்.
என்னுடைய பேர் போட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் அந்த சாம்பிள் போட்டு நீ இந்த பறவை வளர்க்குறீங்க அப்படின்னு ஒரு லைசன்ஸ் மாதிரி தந்துடுவாங்க. இதுதான் அந்த உண்மையான லைசன்ஸ். இந்த லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம எதுனாலும் வளர்க்கலாம். அதனால் நீங்கள் ரெகுலர், அதாவது நீங்கள் நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் ஒரு வெளிநாட்டு பறவை நீங்கள் வாங்க போகிறீங்க, வளர்க்க போகிறீங்க, இல்லை நீங்கள் இப்போ தான் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கடையில் போய் முதல்ல கேளுங்க மக்களே, என் பேருக்கு முதல்ல நான் வந்து லைசன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டு நீங்கள் வந்து ஒரு பறவையோ ஒரு பெட்டோ நீங்கள் வாங்குற மாதிரி பாருங்கள். ஏன்னா அவசரப்பட்டு வாங்கிடாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பொருள் கிடையாது. இது கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஒரு லட்சம் வர பொருள் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து கவனமாக நீங்கள் வாங்குங்க. வாங்குறது மேட்ரு கிடையாது. நீங்கள் வாங்க முச்சில் லைசன்ஸோடு வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு சேஃபாக பெஸ்ட்டாகவும் இருக்கும். சரிங்களா? ஆனால் மக்களை, நம்ம இது வந்து இந்த பரிவேஷ் டூ பாயிண்ட் ஜீரோங்கிறது வந்து நம்ம பதிவு பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம வந்து இதை வந்து செல்லில் நம்ம பதிவு பண்ண முடியாது மக்களே. நம்ம பதிவு பண்ணுறதா இருந்தால் ஒன்று வந்து நம்மளுடைய லேப்டாப் இல்லைனா கம்ப்யூட்டரில் தான் நம்ம இதை பதிவு பண்ண முடியும். அதனால் நீங்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் தான் பதிவு பண்ணுற மாதிரி பாருங்கள். ஆனால் நிறைய பேர் நெட் சென்டரில் போய் கேட்டிங்கன்னா இது எனக்கு தெரியல நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால் நம்ம இதை நம்ம தான் பார்க்கணும். அதனால் நீங்கள் பதிவு பண்ணுறதுக்கு முன்னால் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் நீங்களே ஃபோன் அடித்து, நான் சொன்ன முடியல, நீங்களே ஃபோன் அடித்து பாருங்கள், கேட்டு விசாரித்து பண்ணுங்கள். ஏன்னா நான் அப்படி தான் நான் விசாரித்தேன். அதான் அந்த பரிவேஷ் டூ பாயிண்ட் ஜீரோங்கிறது அதான் உண்மையான வெப்சைட்டு. அதனால் பார்த்து கவனம் பதிவு பண்ணுங்கள் மக்களே. ப்ரோ எனக்கு இன்னும் நீ சொல்கிறது எனக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது, எனக்கு புரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறா இருந்தால் எனக்கு வந்து கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கம்ப்யூட்டரில் எப்படி லைவாக நம்ம லைசன்ஸை பற்றி நம்ம ஃபுல் நம்ம எப்படி நம்ம சப்மிட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் சொல்கிறேன் மக்களே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, பார்ப்போம். பாய்.